சரளா.
ரெஹானா, என்ன நடந்துச்சு? என்னாச்சுன்னு சொல்லு.
இங்கே நான் நினைக்கிறேன் பேசாம எல்லாத்தையும் நிறுத்திட்டு டிக்டாக் மட்டும் செய்து போடலாம்னு. என்ன
ஆ, அதெல்லாம் உனக்கு நல்லா வரும் தானே. என்ன செய்யறதா இருக்கிற? டான்ஸ் பண்ண போறியா இல்ல பாட்டு பாட போறியா?
கலாய்க்காதீங்க சரியா? நான் உண்மையைத்தான் சொல்றேன்.
ஆ, கால் ஒன்று வருது போல. யாரு கால் பண்றது?
தெரியலடி. அன்னவுன் நம்பர்ல இருந்து கால் ஒன்று வருது, அதுதான் பார்த்தேன்.
ஏதாவது ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணியா? டெலிவரி பண்ண தான் கால் பண்ணிருப்பாங்க.
இல்லையே, நான் ஒன்றும் ஆர்டர் பண்ணலையே. இந்த ஏதோ மெசேஜ் ஒன்று வந்திருக்கு.
ஏய் இங்க பாரு, தெரியாத ஆட்களோட சட் பண்ண போக வேணாம். உடனே பிளாக் பண்ணிட்டு வேலையை பாரு.
இங்கே பாருங்களேன், இப்போ மெசஞ்சர்லேயும் மெசேஜ் வருது. யார் இந்த மனுஷன்? என்ன கரைச்சல்றா? என்ன ஏன் இக்னோர் பண்றீங்க? கொஞ்சம் கதைக்கலாமா? யாரா இருக்கும்?
எங்களுக்கு தெரிஞ்ச யாராவது தான் விளையாடிட்டு இருக்காங்களா இருக்கும். நீ பதட்டப்படாம இரு.
சரளா, சரளா,
ரெஹானா, என்ன நடந்துச்சு?
இந்த வீடியோல இருக்கிறது நான் இல்லை. ஆனா அந்த முகம் யாரோ என் முகத்தை பாவிச்ச வீடியோன்னு செஞ்சிருக்காங்க சரளா.
நீ எதை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்க?
எனக்கு தெரியலடி.
ரெஹானா, அழாத. இதுக்கு நம்ம ஆக்ஷன் எடுக்கலாம். இதுக்குன்னு போலீஸ்ல தனி பிரிவே இருக்கு. நாம போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம்.
என் முகத்தை எங்க இருந்து தான் எடுத்து பாவிச்சிருக்காங்களோ? என் போட்டோல இருந்தா? நான் இனி எப்படி சரளா வெளியே போறது? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. அந்த அக்கௌண்ட்டை நான் பிளாக் பண்ணவா, இல்லைன்னா டிலீட் பண்ணிடவா?
ஏய் இங்க பாரு, கொஞ்சம் பொறுமையா இரு, கவலைப்படாத. அந்த மெசேஜ் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வீடியோவை சேவ் பண்ணு. நான் இப்ப வரேன், நாம போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம்.
கம்ப்ளைண்ட் பண்ணா சரியா சரளா? கம்ப்ளைண்ட் பண்ணா சரியாகுமா? இது வேற யாராவது பார்த்தா என்ன நடக்கும்னே தெரியல.
இல்ல, இதுக்கு நம்ம ஆக்ஷன் எடுத்தே ஆகணும். நான் ஒரு நம்பர் அனுப்புறேன், இப்பவே அந்த நம்பருக்கு கால் பண்ணு. நான் வரேன், நாம போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இது யாரா இருந்தாலும் அவங்களுக்கு இந்த தடவை நம்ம பாடம் படிப்பிச்சே ஆகணும்.